எல்லோருக்கும் வணக்கம். மீண்டும் my YouTube channel மூலம் உங்களை ஐந்தாவது முறையாக நேரலையில் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி. Fifth time live program for G S T latest updates and income tax. குறிப்பாக ஜிஎஸ்டியில் நிறைய மாற்றங்கள் வந்து கொண்டே இருக்கின்றன. அதில் கடந்த கால gst கவுன்சில் ஐம்பத்தி ஐந்தாவது கூட்டத்தில் மிகவும் எதிர்பார்க்கப்பட்டது காப்பீடு gst பதினெட்டு சதவீதம் உள்ளது. Insurance செக்டார் Insurance செக்டாரில் பதினெட்டு சதவீதம் gst என்பது குறைப்பதாக பல்வேறு ஊடகங்களிலும் அந்தந்த மாநில media, paper news and television பல்வேறு விவாதங்கள் நடைபெற்று gst பதினெட்டு சதவீதம் life insurance and non life insurance என்ற வகையில் தனிநபர் காப்பீடு மற்றும் இரண்டு சக்கர வாகனங்கள் மற்றும் நான்கு சக்கர வாகனங்கள், ஐந்து ஆறு சக்கர வாகனங்கள், லாரி, பஸ் மற்றும் அனைத்து விதமான புதிய வாகனங்களுக்கான gst பதினெட்டு சதவீதம் என்பது குறைக்கப்படும் அல்லது நீக்கப்படும் என்று gst council கூட்டத்திற்கு முன்பாக பெரும் விவாதங்கள் மற்றும் அந்தந்த மாநில நிதி அமைச்சர்கள் குறைப்பதாகவும் பல்வேறு ஊடகங்கள் மூலம் செய்திகள் வந்தது. ஆனால் கடைசியாக ஐம்பத்தி ஐந்தாவது gst council கூட்டத்தில் அனைத்து மாநில நிதி அமைச்சர்களும் கூடி பேசி அடுத்த மீட்டிங்கில், அடுத்த கூட்டத்தொடரில் இது சம்பந்தமாக குறைப்பதாகவோ அல்லது முழுவதுமாக பதினெட்டு சதவீதம் gst நீக்கப்படும் என்ற அறிவிப்பு வரும் என கடைசி கட்டத்தில் அந்த ஒரு கோரிக்கை பெண்டிங் நிலுவையில் உள்ளது. ஆக gst சட்டம் ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு இந்தியாவில் அறிமுகப்படுத்தப்பட்ட இந்த ஏழு ஆண்டுகள் எட்டு மாதங்கள், இன்னும் இரண்டரை மாதங்களில் எட்டாம் ஆண்டில் அடியெடுத்து வைக்கிறது gst சட்டம். ஆக பொதுமக்கள் அதிகம் பயன்படுத்தக்கூடிய காப்பீடு Insurance செக்டார் பதினெட்டு சதவீதம் என்பது மிக மிக அதிகமாகும். ஆக எல்ஐசி இன்சூரன்ஸ் பாலிசி இதுவரை செலுத்தியவர்கள் ஓராண்டு, இரண்டாண்டு, மூன்றாண்டுகள் தொடர்ச்சியாக நிலுவையில் பாலிசி லேப்ஸ்டு கண்டிஷனில் உள்ளது. ஆக தங்களது சொந்த வருமானத்தில், சொந்த சேமிப்பில் அதற்கு பதினெட்டு சதவீதம் என்பது மிக மிக அதிகமாகும். ஏழை நடுத்தர மக்கள் மற்றும் சாமானிய மக்கள் அதிகம் பாதிக்கப்படக்கூடிய இந்த insurance G S T, life insurance and non life insurance உடனடியாக நீக்கப்பட வேண்டும் என்பதுதான் அனைத்து மக்களின் கோரிக்கையாகும். மறதி என்பது தேவைதான். அதே நேரத்தில் gst கூட்டத்தொடர் வரும்போது ஒரு விவாதம் ஒரு பத்து நாள் பதினைந்து நாளுக்கு நடைபெறுகிறது. அடுத்து அது மறந்து போய்விடுகிறது. ஆனால் gst போர்ட்டலும் gst அதிகாரிகளும் அப்படி அல்ல. gst சட்டத்தில் ஆறு ஆண்டுகள் உங்களது பழைய கணக்குகள் விடுதல் இருந்தால் அதற்குண்டான gst வரி மற்றும் பதினெட்டு சதவீதம் வட்டியுடன் சேர்த்து அபராதம் வசூலிக்கப்படும் என gst சட்டம் சொல்கிறது. ஆக ஒரு புதிய சட்டம் தொடர்ச்சியான மாற்றங்களில் அவர்களுடைய வேலை சிறப்பாக செய்து கொண்டிருக்கிறார்கள் எனும்போது மக்கள் நாம் தான் அனைவரும் ஒன்றிணைந்து அனைத்து ம மட்டத்திலும் தமிழ்நாடு வணிகர் சங்கங்கள் மற்றும் வாகன அசோசியேஷன் அவர்களும் அகில இந்திய மோட்டார் வாகன அசோசியேஷன் ஆகியோர் நிதி அமைச்சகம் மற்றும் gst council, C B I C, தமிழ்நாடு அரசாங்கம் ஆகியோருக்கு தொடர்ச்சி தொடர் தொடர்ந்து கோரிக்கை மனுவை இமெயில் மூலமாக அனுப்பவும். ஏனென்றால் அனைத்து பொதுமக்களும் இதில் பாதிக்கப்படுகிறார்கள். வர வர செலவுகள் கூடிக்கொண்டே போகின்றன. குடும்ப வீட்டு செலவு பட்ஜெட் போட்டுவிட்டால் கடந்த காலங்களில் துண்டு விழும், ஆனால் தற்போது வேஷ்டியே விழுகிறது. அந்த அளவிற்கு தொடர்ச்சியாக ஒரு புறம் கடன் மேல் கடன், கடன் சுமை, வங்கிகளுடைய ரெப்போ வட்டி விகிதம் அவர்களாகவே தொடர்ச்சியாக ஏறுமுகமாக சென்று கொண்டே இருக்கின்றன. ஆகவே வாங்கிய கடனுக்கு வட்டி என்பது கூடுதலாக ஒவ்வொரு மாதமும் தவணை தொகை கட்டிக்கொண்டே இருக்க வேண்டிய சூழ்நிலையில் இருக்கிறது. வட்டியும் குறைப்பதாக இல்லை. வட்டி சதவீதம் கூடுதலாக இருப்பதால் கூடுதல் பலம் கூடுதல் பணம் விரயம்தான் ஆகிறது. ஆக ஒவ்வொரு மாதமும் செலவுகளுடைய எண்ணிக்கை கூடிக்கொண்டே வருகிறது. இந்த ஆண்டு ஏப்ரல் ஒன்றாம் தேதி முதல் டோல்கேட்டும் உயர்த்தப்பட்டுள்ளது. ஆக சாமானிய மக்கள், நடுத்தர மக்கள், ஏழை எளிய மக்கள் அவர்கள் அன்றாடம் பயன்படுத்தக்கூடிய பொருட்களான gst சதவீதம் என்பது கூடிக்கொண்டே போவது மிகுந்த அச்சத்தையும் வருத்தத்தையும் ஏற்படுத்துகிறது. ஆகவே இனி வரக்கூடிய காலங்களில் அந்தந்த மாத gst collection எந்த அளவிற்கு முக்கியமோ அதே போன்று gst council கூட்டமும் அந்தந்த மாதமே கூடி அந்த விவாதித்து கூடுதலாக இருக்கக்கூடிய gst பொருட்களுடைய வரி விகிதத்தை குறைத்து மக்கள் அன்றாடம் பயன்படுத்தக்கூடிய பொருட்களுக்கு வரி விலக்கு அளித்து மக்களுடைய வாழ்வாதாரத்தையும் தொழிலையும் சிறு தொழில் சில்லறை வியாபாரத்தையும் காக்க வேண்டும். இதுதான் ஜிஎஸ்டியுடைய நோக்கம். ஆனால் gst council மூன்று மாதங்கள் முதல் எட்டு மாதங்கள் பத்து மாதங்கள் என gst கூட்டத்தை தள்ளி போடுவது ஒரு நியாயமான அணுகுமுறை அணுகுமுறை கிடையாது. ஆக இனி வரக்கூடிய காலங்களில் அந்தந்த மாதங்கள் gst வசூல் முக்கியம் என்பது போல் இனிமேல் gst கவுன்சில் மீட்டிங்கும் குறைந்தபட்சம் மூன்று மாதங்களுக்குள் ஒரு gst கவுன்சில் மீட்டிங் கூட்டப்பட வேண்டும் என்பதுதான் gst சட்டம் ரெண்டாயிரத்தி பதினேழு சொல்கிறது. ஆனால் நடைமுறையில் அது பின்பற்றப்படவில்லை என்பது மிகவும் வருத்தமான செய்தியாகும். ஒருபுறம் முந்நூறு கணக்கு பார்த்தவர்கள் தற்போது முப்பது கணக்கு பார்ப்பதே குதிரை கொம்பாக இருக்கிறது. காரணம், gst அதிகாரிகள் கேன்சலேஷன் என்ற வகையில் அதிரடியாக ஆறு மாதங்கள் gst தாக்கல் ப செய்யாதவருடைய gst பதிவு எண்கள் ரத்து செய்யப்பட்டுள்ளன. திருப்பி அவற்றை ரிவோகேஷன் செய்வதற்கு மீண்டும் அவர்களுக்கு உயிர் கொடுப்பது என்பது gst கவுன்சில் மட்டுமே முடியும். இறந்தவர்களை உயிர்ப்பிக்கும் மிருத்யுஞ்சய மந்திரம் எந்த அளவுக்கு சாத்தியமோ அதே போன்றுதான் gst கவுன்சிலுடைய கூட்டமும். அவர்கள் நினைத்தால் உடனடியாக gst பொது மன்னிப்பு திட்டம் வழங்கலாம், gst அம்னிட்டி ஸ்கீம். ஆக உடனடியாக அனைத்து வணிகர் சங்கங்களும் தமிழ்நாட்டில் மொத்தம் முப்பத்தி எட்டு மாவட்டங்களுடனான முப்பத்தெட்டு மாவட்ட வணிகர் சங்கங்கள் தங்களது உரிமைகளை நிலைநாட்ட வேண்டுமென்றால் தொடர்ந்து கோரிக்கை மனுவை அரசாங்கத்திற்கு அனுப்ப வேண்டும். மத்திய அரசாங்கம் மற்றும் மாநில அரசாங்கங்கள் gst வரி வசூலில் ஐம்பது ஐம்பது சதவீதம் எடுத்துக்கொள்கிறார்கள் என்பது உண்மைதான். ஆனால் பொதுமக்களும் மற்றும் வணிகர் சங்கங்களும் வரி ஆலோசகரும் தங்களது உரிமைகளை நிலைநாட்ட வேண்டும் என்றால் அவர்களுக்கு த நம்முடைய கஷ்டத்தை, நம்முடைய குறைகளை, நம்முடைய உண்மையான நோக்கத்தை அவர்களுக்கு சொல்ல வேண்டும். ஏனென்றால் முறையாக வரி செலுத்தி முறையாக ரிட்டர்ன் தாக்கல் செய்பவர்களுக்கு தொடர்ச்சியாக கடிதம் மேல் கடிதம் வருகிறது. ஒரே நபருக்கு இரண்டு ஆண்டுகளுக்கு ஐஐடி ஹைதராபாத் என்ற வகையில் தொடர்ச்சியாக கடிதம் வருகிறது. ஆனால் ஒரு புறம் பார்த்தால் gst அதிகம் எடுக்காமலேயே gst வியாபாரம் செய்து பல ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கானவர்கள் வியாபாரம் செய்து கொண்டே இருக்கிறார்கள். ஆக ஒருபுறம் முறையாக வியாபாரம் செய்பவர்களுக்கு உரிய அங்கீகாரம் கிடைப்பதில் தாமதம் அல்லது அங்கீகாரம் கிடைக்காமல் போகிறது. தொடர்ச்சியாக பண பிரச்சனைகள், சிக்கல்கள், பணியாளர்களுடைய வருகை, பல்வேறு காரணங்களால் ஒரு தொழில் நடத்துவது என்பது மிகப்பெரிய கேள்விக்குறியாக இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் gst கவுன்சில் சில உண்மையான நியாயமான காரணங்களை, கோரிக்கைகளை நிறைவேற்ற வேண்டும் என்பதுதான் எங்களது தொடர்ச்சியான கோரிக்கையாகும். கடந்த மாதத்தில் தமிழ்நாடு அரசாங்கம் மாநில பட்டியலில் உள்ள gst டிஎன் வேட் சட்டம் எளிமையாக இருந்தது. இந்த அளவிற்கு தாமத கட்டணம் என்பது கிடையாது, தாமத கட்டணம் என்பது கிடையாது, லேட் ஃபீ என்பதும் கிடையாது, பெனால்டி என்பதும் கிடையாது. ஆனால் gst வந்த பிறகு gst போர்ட்டலில் காண்பிக்கக்கூடிய லேட் ஃபீயை கட்டி தான் நாங்கள் gst ரிட்டர்ன்களை தாக்கல் செய்ய வேண்டும், தாக்கல் செய்ய முடியும். ஆக gst சட்டம் மிக எளிமையானது என்று சொல்லப்பட்டாலும் முழுவதுமாக gst போர்ட்டலுடைய கண்ட்ரோல் அவருடைய ஆளுமையின் கீழ்தான் நடைபெறுகிறது. ஆக முந்நூறு கணக்கு நானூறு கணக்கு பார்த்தக்கூடிய வரி ஆலோசகர்கள் ஜிஎஸ்டிபிகள் தற்போதைய நிலைமை என்பது மிகப்பெரிய தொழில் இழப்புகளை சந்தித்து, பொருளாதார இழப்புகளை சந்தித்து மிகப்பெரிய கேள்விக்குறியாக இருக்கிறது. ஆக தமிழ்நாடு மாநில வரி ஆலோசகர்கள் மற்றும் அகில இந்திய வரி ஆலோசகர்கள் என்பது தற்போதைய தொழில் நடத்துவது என்பது மிகப்பெரிய கேள்விக்குறியாக உள்ளது. காரணம், ஒரு புதிய gst சட்டத்தில் தமிழ்நாடு மாநில வரி அதிகாரிகளாக இருக்கட்டும், மத்திய கலால் மற்றும் சுங்க இலாக்கா அதிகாரிகளாக இருக்கட்டும், புதிய சட்டம் எடுத்த எடுப்பிலேயே கேன்சலேஷன், பதிவெண்களை ரத்து செய்வது என்பது நியாயமான செயல் அல்ல. பல்வேறு தமிழ்நாட்டில் உள்ள உயர்நீதிமன்றம், சென்னை உயர்நீதிமன்றமாக இருக்கட்டும், மெட்ராஸ் ஹைகோர்ட், இந்தியாவில் உள்ள பல்வேறு உயர்நீதிமன்றங்கள், சுப்ரீம் கோர்ட், உச்சநீதிமன்றமாக இருக்கட்டும், வணிகத்தினுடைய பதிவெண்ணை ரத்து செய்வது என்பது வணிகத்தின் மரணமாகும் என்று பல்வேறு தீர்ப்புகளில் சொல்லியிருக்கிறார்கள். ஆக அவருடைய gst எண்கள் திருப்பி ரிவோகேஷன் செய்வதற்கு நிறைய பொருளாதார செலவு செய்தால்தான் எடுக்க முடியும் என்ற சூழ்நிலை என்பது gst நடைமுறைக்கு முன்பு சொல்லப்பட்ட வார்த்தை என்பது எளிமையாக இருக்கும் சட்டம் என்று சொல்லப்பட்டது. ஆனால் எளிமை என்பதற்கு என்ன அர்த்தம் என்றே தெரியவில்லை. காரணம், ஒரு gst எண் கேன்சல் செய்தால் திரும்ப எடுப்பதற்கு அப்பீல் செய்து கிட்டத்தட்ட ஒன்றரை லட்சம் முதல் ரெண்டரை லட்சம் செலவாகும். ஐடிசி என்பது எடுத்துக்கொள்ள முடியாது. ஆக தொடர்ச்சியாக பொருளாதார சிக்கலை சந்திக்கக்கூடிய ஒரு சூழல் தான் தற்போதைய gst எண் கணக்குகள் பார்க்கக்கூடிய வரி ஆலோசகர்கள் மற்றும் gst நிலைமை. ஆக அவருடைய வாழ்வாதாரம் காக்கப்பட வேண்டும், வரித்தொழில் காக்கப்பட வேண்டும், சில்லறை வணிகம் தலைத்தோங்க வேண்டும் என்றால் உடனடியாக வரக்கூடிய gst council கூட்டத்தில் ரிவோகேஷன் செய்வதற்கு வசதியாக gst பொது மன்னிப்பு திட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அறிவிக்க வேண்டும் என இக்காணொலி மூலம் கேட்டுக்கொள்கிறேன். இதையே தான் அனைத்து வரி ஆலோசக சங்கமும் அனைத்து வரி செலுத்துபவர்கள் வணிகர் சங்கங்களும் தமிழ்நாடு வணிகர் சங்கம் மற்றும் அகில இந்திய வணிகர் சங்கமும் உடனடியாக கோரிக்கை மனுவை நிதி அமைச்சகம் மற்றும் gst council, CBIC மற்றும் தமிழ்நாடு அரசாங்கம் ஆகியோருக்கு அனுப்ப வேண்டும். ஏனென்றால் கடந்த காலங்களிலெல்லாம் இந்த அளவிற்கு அதிகாரிகள் ஒரு பதிவெண்ணை ரத்து செய்வதே கிடையாது. இது புதிதாக இருக்கிறது எங்களுக்கு. gst அதிகாரிகளுக்கு ட்ரைனிங், அவர்களுக்கு தேவையான வசதிகள், அவர்களுக்கு தேவையான பணி பட்டறை, புதிய சட்டத்தில் உண்ட உள்ளான கம்ப்யூட்டர் ட்ரைனிங் ஆகியோர் கொடுக்கப்படுகிறது. ஆனால் இதுவரை ஜாயிண்ட் கமிஷனர் அலுவலகம் தமிழ்நாட்டில் உள்ள ஐந்து அலுவலகங்களுக்கு மேல் உள்ளன. அந்தந்த மாவட்டங்களுக்கும் தனியாக டிசி ஆஃபீஸ், டெப்டி கமிஷனர் அலுவலகங்கள் உள்ளன. இணை ஆணையர் அலுவலகங்கள் மற்றும் துணை ஆணையர் அலுவலகங்கள் மாவரியாகவும் ஐந்து மாவட்டம் முதல் எட்டு மாவட்டத்திற்கு ஒரு அலுவலகம் என்ற அள அளவில் ஒவ்வொரு அலுவலகங்களும் அந்தந்த மாவட்டத்தில் உள்ள வரி ஆலோசகர்கள் மற்றும் ஜிஎஸ்டிபிகளுக்கு உரிய ட்ரைனிங் gst போர்ட்டலில் gst ரிட்டர்ன்கள் கையாள்வதிலும், gst cancellation செய்தால் மற்றும் gst நோட்டீஸ் அனுப்பினால் அதற்கு உண்டான பதில் எப்படி அனுப்புவது போன்ற பல்வேறு விதமான விஷயங்கள் gst போர்ட்டலில் நடவடிக்கை அனைத்துமே கணினிமயமாக்கப்பட்டுள்ளன. எல்லாமே இ ஃபைலிங் என்ற அளவில் ஆன்லைன் தான் நாம் பதில் கொடுக்க வேண்டியுள்ளது. அப்படி ஒரு gst நோட்டீஸுக்கு உரிய பதில் கொடுக்கவில்லை என்றால் gst அதிகாரிகள் ஆன்லைன் மூலம் ஆர்டர் போட்டு விடுகிறார்கள். அந்த ஆர்டரை நாம் தொண்ணூறு நாட்களுக்குள் பதில் கொடுக்கவில்லை என்றால் திரும்பவும் நாம் அப்பீல் தான் செய்ய வேண்டும். ஆக ஒரு புறம் அப்பீல் செய்ய வேண்டும், இல்லை என்றால் அதிக வரி வட்டி அபராதத்துடன் அந்த வணிகர் பணம் கட்ட வேண்டும். அப்படி அந்த வரி ஆலோசகர் செய்யவில்லை என்றால் வணிகர் வரி ஆலோசகருக்கும் சண்டை சச்சரவு. மேலும் அந்த பணம் முழுவதுமே அந்த வரி ஆலோசகர் கட்ட ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்படுகிறார். அவர் தொழிலிருந்து வெளியேற்றப்படுகிறார். ஆக ஒரு புதிய சட்டத்தில் இவ்வளவு தொல்லைகள், இவ்வளவு பிரச்சனைகள், இவ்வளவு பொருளாதார சிக்கல்கள் இருக்கும் என்பதை வெளிப்படையாக சொல்லுவது நியாயமான விஷயம். ஏனென்றால் gst சட்டம் என்பது மறைமுகமான சட்டம் என்பதால் அனைத்துமே மறைமுகமாக நடைமுறைப்படுத்துவது சரியான அணுகுமுறை கிடையாது. ஆக இனி வரக்கூடிய காலங்களில் வெளிப்படைத்தன்மை வேண்டும். அதிகாரிகள் என்ன நினைக்கிறார்கள், அரசாங்கம் நினைக்கிறது என்றால் ஜென்யூன் கஸ்டமர், ஜென்யூன் டீலர் தான் வேண்டும் என்கிறார்கள். அந்த வகையில் புதிய gst ரிஜிஸ்ட்ரேஷன் எடுப்பது என்பது அதிக கட்டுப்பாடுகள் உள்ளது. பயோமெட்ரிக் என்ற அடிப்படையில் அந்தந்த மாவட்டங்களில் உள்ள அலுவலகத்தில்தான் gst அப்ளிகேஷன் நியூ ரிஜிஸ்ட்ரேஷன் செய்தால், புதிய விண்ணப்பம் செய்தால் அவர்கள் ஒரு முறைக்கு இருமுறை பல முறைகள் அவருடைய ஆதார் எண் மற்றும் அவருடைய தொலைபேசி எண்ணுக்கு ஓடிபி வருகிறது. ஆக பல்வேறு விதமான முக்கியமான அனைத்து செக்கிங்கும் பாஸ்போர்ட் எடுப்பதை விட கூடுதலாக சிறப்பு கவனம் செலுத்தி புதிய gst எண் பதிவு அதிக அக்கறை செலுத்துவது gst அதிகாரிகள் மற்றும் நியூ gst ரிஜிஸ்ட்ரேஷன் புதிதாக சிபிஐசி நேற்று கூட ஒரு நோட்டிஃபிகேஷன் வெளியிடப்பட்டுள்ளது. ஆக புதிய கட்டுப்பாடுகள், புதிய விதிமுறைகள், புதிய அறிவிப்புகள் வந்து கொண்டே இருக்கின்றன. ஆனால் தொழில் செய்பவர்களுக்கு பழைய gst எண்கள் கேன்சல் செய்யப்பட்டு பல ஆயிரக்கணக்கான gst எண்கள் எந்த விதமான முன்னேற்றம் இல்லாமல் அப்படியே கிடைக்கிறது. தொழில் இழப்புகள் ஏராளம். ஆக இனி வரக்கூடிய காலங்களில் gst cancel செய்வது ஆறு மாதங்கள் என்பதை ஓர் ஆண்டாக உயர்த்தி இந்த வரக்கூடிய gst council மீட்டிங்கில் ஐம்பத்தி ஆறாவது gst council கூட்டத்தில் அனைத்து மாநில நிதி அமைச்சர்கள் மற்றும் மாண்புமிகு நிதி அமைச்சர் ஆகியோர் பரிந்துரைக்க வேண்டும் என இந்த காணொலி மூலம் கோரிக்கை வைக்கிறோம். இந்த கோரிக்கையை அனைத்து மாவட்ட வரி ஆலோசகர் சங்கங்களும், அனைத்து மாநில வரி ஆலோசகர் சங்கங்களும், அகில இந்திய வரி ஆலோசகர் சங்கங்களும், அகில இந்திய வணிகர் சங்கங்களும், தமிழ்நாடு வணிகர் சங்கமும், தமிழ்நாடு மாவட்ட மற்றும் மாநில ஜிஎஸ்டிபிக்கள் சங்கமும் வலியுறுத்த வேண்டும். ஏனென்றால் தொடர்ந்து ஜிஎஸ்டியுடைய ரேட் ரேட் ஆஃப் டாக்ஸ் குறைக்கப்படவே இல்லை. எட்டாம் ஆண்டை முன்னிட்டு பொதுமக்களுக்கும் வணிகர்களுக்கும் மீண்டும் சில்லறை வர்த்தகம் தலைத்தோங்குவதற்கு குறிப்பாக காப்பீடு இன்சூரன்ஸ் செக்டாரில் தனிநபர் காப்பீடு மற்றும் விபத்து காப்பீடு, Insurance, non life insurance, life insurance ஆகியவையில் உள்ள ரேட் ஆஃப் டாக்ஸ் பதினெட்டு சதவீதத்தை முழுமையாக நீக்க வேண்டும். இதன் மூலம் பல்வே சில்லறை வணிகம் மற்றும் அவர்களை நம்பி தொழில் செய்யக்கூடிய ஏஜென்ட்ஸ், எல்ஐசி ஏஜென்ட் மற்றும் பல்வேறு விதமான ஏஜென்ட்டுகளுடைய வாழ்வாதாரம் என்பது கேள்விக்குறியாகிவிட்டன. கடந்த காலத்திலெல்லாம் முப்பத்தி ஒன்றாம் தேதி மார்ச் முடியும் போது எப்படியாவது ஒரு சேவிங்ஸ் கிடைக்கும் என்ற நம்பிக்கையில் இருந்தார்கள். ஆனால் தற்போது சிறு மனிதர்கள், சொல்லப்போனால் சில்லறை வியாபாரிகள் தாங்கள் கஷ்டப்பட்டு சேர்த்து வைத்த பணத்தை அந்தந்த மூன்று மாதங்களுக்கு ஒரு முறை குவார்டர்லி குவார்டர்லி பேமெண்ட் பிரீமியமாக இருக்கட்டும் அல்லது மாதா மாதம் செலுத்தக்கூடிய பிரீமியம் தொகையே அதிகம் எல்ஐசி போன்ற காப்பீட்டு நிறுவனங்களில். ஆனால் ஓராண்டுகள் அப்படி செலுத்தாமல் இருக்கக்கூடிய தொகை அதற்கும் இன்ட்ரெஸ்ட் வட்டி போட்டு வசூல் செய்கிறார்கள். அதிலும் ஓராண்டுகளுக்கு மேலாக ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு என அதிகமான பாலிசிகள் தற்போது நிலுவையில் உள்ளன. All the policies pending there. ஆக இந்த அனைத்து பாலிசிகளும் முழுமை முழுமையடைந்து மீண்டும் புத்துயிர் பெறுவதற்கு gst council ஒரு நல்ல முடிவை அறிவிக்க வேண்டும். ரினியூவல் செய்வதற்கு வசதியாக உடனடியாக பதினெட்டு சதவீதத்தை gst காப்பீடு திட்டத்திலிருந்து நீக்க வேண்டும், வரி விலக்கு கொடுக்க வேண்டும் என இந்த காணொலி மூலம் கேட்டுக்கொள்கிறேன். எல்லோருக்கும் எனது காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இந்த காணொலியை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம். இந்த காணொலி உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினருக்கு ஷேர் செய்யுங்கள். மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
முடிக்கலையா? அங்கே போய் விளையாடுவோம்.